திருவண்ணாமலை தலைநகரான இந்த திருவண்ணாமலை இது ஆன்மீக பூமி இங்கே அண்ணாமலையார் திருக்கோயில் இருக்கிறது இதனை தான் உலகத்தில் இருப்பவர்கள் பல மாநிலத்தில் இருப்பவர்கள் பல மாவட்டத்தில் இருப்பவர்கள் ஏன் திருவண்ணாமலை மாவட்டத்தை எல்லாம் நாளொரு மேனியாக கிரிவலம் சென்று கொண்டிருக்கிறார்கள் இந்த கிரிவல பாதையில் இருபது குளங்கள் இருக்கிறது அந்த குளங்களை தூய்மைப்படுத்த வேண்டும் என்று மாவட்ட நிர்வாகம் ஒரு முடிவு செய்து மாவட்ட நிர்வாகத்தின் மூலமாக தூய்மை என்கிற அமைப்பை நீண்ட நாட்களாக பல வருடங்களாக அதன் மூலமாக திருவண்ணாமலையிலே தூய்மைப்படுத்துவது மரங்களை நடுவது இதுபோன்ற நீர்நிலைகளை பாதுகாப்பது என்ற நோக்கத்தோடு ஒரு உருவாக்கப்பட்ட இயக்கம் தான் அந்த தூய்மையான இயக்கம் இந்த இயக்கத்திற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் அரசின் சார்பாக இந்த நூறு நாளில் ஈடுபடுகிற அந்த தோடர்களை அந்த தோழிகளை வைத்துக்கொண்டு பணிகளை நாங்கள் தொடங்குகிறோம் இதை தூய்மையினும் இணைந்து பணியாற்றினால் விரைந்து அந்த இருபது குளத்தின் அதில் இருக்கிற குப்பைகள் பிளாஸ்டிக் பொருள்கள் நீர்களை பாதித்திருக்கிற பல்வேறு பொருள்களெல்லாம் மண்டி கிடக்கிறது அதெல்லாம் அப்புறப்படுத்திவிட்டு நீர்நிலையை பாதுகாக்கலாம் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் என்னுடைய தூய்மை அறிணிய அமைப்பை அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இப்பொழுது நூறு நாளிலே நூறு நாளில் பணியாற்றுகின்ற அந்த சகோதரிகளையும் தூய்மை அறிநியிலே பணியாற்றுகின்ற தூய்மை காவலர்கள் இருவரும் இணைந்து இந்த இருபது குளங்களையும் சீர் செய்வது தூய்மைப்படுத்துவது நீர்நிலைகளை பாதுகாப்பது என்ற அடிப்படையிலே இன்றைய தினத்திலிருந்து இந்த பணிகளை மாவட்ட ஆட்சித்தாருடைய தலைமையிலே நான் தொடங்கி வைத்திருக்கிறேன் நான் அமைச்சர் என்ற முறையில் தொடங்கி வைப்பது என்று ஒரு பக்கத்தில் இருந்தாலும் இந்த தூய்மை அருணை என்கிற இந்த அமைப்பினுடைய அமைப்பாளராக நான் தான் இருக்கிறேன் எனக்கு கீழ் நான்கு மேற்பாளர்கள் இருக்கிறார்கள் இது போன்ற நாற்பது யூனிட் குழுக்கள் இருக்கிறது அதில் நாற்பதுல ஒருங்கிணைப்பாளர் இருக்கிறார்கள் ஆக ஒட்டுமொத்தமாக இந்த தூய்மை அறையில் நாங்கள் ஆயிரம் பேர் நாங்கள் இருக்கிறோம் இந்த ஆயிரம் பேரையும் இதில் பயன்படுத்த வேண்டும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் கேட்டுக்கொள்வதற்கு அந்த பணி நடைபெறுகிறது விரைவிலேயே தொடர்ந்து இந்த தூய்மை பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கோம் நகரப்பகுதியில் வந்து மரங்கள் நடுவது என்று தீர்மானித்திருக்கிறோம் அடுத்தடுத்து வருகிற நிகழ்வுகளில் அந்த மரம் நடுகிற பணிகளும் நடைபெறும்